அது பீர் பாட்டில் அது.
ஐயோ,
ஆ
இதெல்லாம் வந்து குடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து குடிக்கிறாங்க.
ஆ அதான் அவங்க அதை குடிக்கிறாங்க. இல்லை எங்கேயாவது போட்டிருப்பாங்க, தண்ணி கடிச்சிட்டே வந்திருக்கும்.
சிகரெட் வர
ஆ
ஆள் பசங்க சிகரெட்.
எல்லாமே பண்ணுவாங்க.
அங்க நாங்க அங்க உட்காந்துட்டு இருந்தோம்ல, குளிச்சுட்டு அந்த இடத்துல அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஆ
யாருக்குமே தெரியாம மறைச்சிட்டு உப்பு உப்புன்னு போத தீந்து போயிருக்கு.
ஆ
காசு
ஆ
காசுல
<laughs>
நீங்க சாப்பிட போயிட்டீங்க அப்ப.
ஆ இப்பயா கரிமலை ஏற்றம் வந்து விட்டது. வா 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 வா.
இப்ப வெயில் வேணே மூஞ்சில் அடிக்க காலு
காலையில் யார் பேசுனது? உங்கள் அம்மாவா உங்கள் அக்காவா?
எதுல
ஃபோனில்.
அம்மா
நைட்டு உங்கள் அப்பா ஃபோன் பண்ணி தர சொன்னாரா? ஃபோன் கனெக்ட் ஆகலை.
போன் தெரியல.
அப்புறம் காலையில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, கால் பண்ணி கொடுத்துட்டேன்.
என்னடா இது இங்கே சாப்பிட்டாரா?
அவ்வளோதான். இதுதான் கரிமலை ஏற்றம்.
இவன் கருமலை ஏற்றமே வருதா?
இப்போ தான் ஸ்டார்டிங்.
சரி, கால் வலிக்குதே.
இப்போ நடந்த பார்த்தியா? இதெல்லாம் நடந்தது பெருசு இல்லை, இது யார்றது தான் பெருசு.
சரி, இப்ப எல்லாத்தையும் இப்ப நம்ம நடந்து சேர்த்துனா டம்மி தானே இதோட.
ஆ ஆமாம்.
சரி, அப்படின்னா அழுதாம
அதெல்லாம் அது அது இருந்துச்சு பார்த்தியா? அது ஏறி இறங்கணும் பார்த்தியா? அங்கே குளிச்சுட்டு பார்த்தியா? பாலத்து கடையில் குளிச்சுட்டு வந்தீங்களா? நீ இந்த ட்ரெஸ் மாற்றினில்ல? அது அந்த ரெண்டு மலைக்கு இது ஒரு மலை,
இது மலையா?
ஒரு மலை.
இது எத்தனை கிலோமீட்டர்?
இதா 2 கிலோமீட்டர்.
அது
அது கம்மி தான். சாரி, பம்பாவுக்கு 8 கிலோமீட்டர் இங்கேருந்து.
என்னது புரியாத பாஷையில கீழே எழுதிருக்கிறாங்க.
இது இது
4 கிலோமீட்டர் எதுக்கு?
4 கிலோமீட்டர்லாம் இல்லை,
4 கிலோமீட்டர் போட்டுருக்காங்க.
மொத்தமாக பம்பாவுக்கு.
ஏறி இறங்குறதோட சேர்த்து கரிமலை மட்டும்தான்.
ஆமாம்.
இது மேல எந்த மலையும் இல்லை, கரிமலை தவிர.
ம் அண்ணா.
8 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க.
ஆ ஆமாண்ணா, இங்கே ஃபாரஸ்ட் அப்படி போட்டிருக்கு.
கொண்டாந்து இருங்க.
காலு வேகத்தை
கம்மியாக தானே வரும்.
எவ்வளோ வந்திருக்கோம்?
இப்போ வந்து 13 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
இப்போ நம்ம இங்கே உட்காந்துருந்ததுலேருந்து
உக்காந்தது எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா
ஹாய்மா.
12.800 மீட்டர்ண்ணா.
அது மட்டும்
எது மட்டும்னா நம்ம இது
சாப்பிட்டோமே உட்காந்து.
அங்கேருந்து இங்கே வந்தது கேட்குறீங்களா? இல்லை அங்கேருந்து
அங்கேருந்து இங்கே வந்தது எவ்வளோ?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர்.
ஒரு பேக் ஒன்று வச்சுருவாங்க.
கால் பார்த்து நான் கால் வைக்கணும். கரிமலை ஏற்றம்.
நான் அந்த பேக் வாங்கிக்கிறேன்.
யாரா யூடியூப்ல வருவான் அப்பதான். எது? இதுடா இந்த கேமரா போடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க இருக்கோம்னா இப்போ சொல்றா தம்பி, சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஃப் ஆயிடுச்சுடா கேமரா. நேரம் நேரம் அப்படி கொஞ்சம் கீழே அதை விட்டுரு, கொஞ்சம் கீழே இருக்கே ஸ்ட்ரைட்டா.
அண்ணா, இது வீடியோ இப்போ ரெக்கார்டு வாய்ஸ்க்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
எல்லாமே கேட்கும். எல்லாம் ஆன் பண்ணியாச்சு.
வழியெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க தானே?
ஆ ஆமாங்கண்ணா. இது முன்ன ஒரே ஒத்தடி பாதி மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கரெக்டாக 3 4 பேர் நடந்து போகிற மாதிரி இருக்கு.
ஆமாம். அண்ணா, உங்கள் சேனல் பேர் என்னது? அண்ணா, உங்கள் சேனல் பேர் என்னது?
ம்
அண்ணா, உங்கள் சேனல் பேர்
ம் ம்
என்னது?
Aandavar Kathir.
Aandavar கடியர்.
ம்
ஹாய் Aandavar Kathir.
கை கொஞ்சம் பெயினாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
கையில் வலிக்கலாம்.
சாமி பார்த்து வா சாமி.
நான் வரேன் சாமி.
கீழே பார்த்துக்கோ,
இங்கே நான் தண்ணியாக இருக்கு.
சாமி சரணம்.
ஆமாம் சாமி,
வழுக்கும்.
சாமி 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 சாமி.
போய் அவங்க அங்கே போயிட்டாங்க.
இரு சாமி சாமி
அவங்கள கொஞ்சம் நேரம் சொல்லிட்டு போய்யா.
நான் இப்படி மேலே இருக்கணுமா?
சாமி சாமி
ம் சரி, அது வலிக்குட்ற போகுது.
11. வந்துட்டேன்.
வழுக்குது பற்றி அப்படியே.
ஆமா சாமி.
கரிமலை ஏற்றம் கடிதம்.
ம் ம்
ஏற முன்னாடி போக முடியும்.
இதில் வா, இதில் வா.
I it's so bad.
ஆந்த கத்துது.
ஏன்
360.
ஆந்தடா மயில் ஆந்தியான்னு தெரியல.
அது இல்லை.
இப்படிதான் இருக்கும் மயில்.
இதில் வரல.
சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது.
ம்
சார்ஜ்
இதில் வரல.
வேணாம் முடியாது. எங்க என்ன ஆகுது?
என்ன தீபக்கா?
ம் அருண் அடிச்சிடாத.
ம் அது துண்டு எடுக்கும்போது வந்துருச்சு.
அது நீ தொடவே வேணாம். நீ பொசிஷன் மட்டும் அப்படியே பிடிச்சிக்கோ.
இல்லையா, அதை கரெக்டாக வச்சிருக்கேன்னு பார்க்குறேன்.
வரேன் சார்.
ஆஃப் பண்ணிட்டா?